நீ காத்திருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன் கரம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு கதையல்ல, இது ஒரு கணக்கு களம். நீ எவ்வளவு முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றாய் என்று நான் பார்க்கின்றேன். சில நேரம் தாமதமாகின்றது பலன், இருந்தாலும் நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் உறுதி. முயற்சி இல்லாமல் அதிசயம் நடப்பதில்லை. உன்னுடைய முயற்சி அதிகமாக இருந்ததால், நம்பிக்கை அதிகமாக இருந்ததால், இறைவனின் மீதான பக்தி அதிகமாக இருந்ததால் இப்பொழுது நிஜத்தில் அதிசயங்கள் பல நடக்கும். யாரும் உன்னை தினமும் உதட்டில் சிரிப்புடன் வரவேற்க மாட்டேங்கிறார்கள். ஆனால் உன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுக்க முயற்சியும் செய்கிறார்கள். உன் முடிவுகளை உனக்காக நீ எடுப்பதில்லை. உன் முயற்சிக்கு முன் உன்னை சிலர் கைத்தட்டவும் செய்வது இல்லை. இப்படிப்பட்ட நிலை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. ஒரு சில நேரங்களில் உதவிகரமாகவும் ஒரு சில நேரங்களில் பாதகமாகவும் நடக்கின்றது. எல்லாம் கலந்த கலவையாக இருக்கின்றது. இன்றிலிருந்து மனதில் பதியவை. உன் வாழ்க்கை எதிலும் மாற வேண்டும் என நினைப்பாயா? அப்படியானால் முதலில் நீ மாற்ற வேண்டியது பிறர் பற்றிய உன் எதிர்பார்ப்பு. யாராவது உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய், உன்னை பூரணமாக மதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய், உனக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். இந்த கேள்விகளுக்கு விடையை நீ தேடி சுற்றாதே. உன்னுடைய மதிப்பு நீ உருவாக்க வேண்டியது. கஷ்டம் வந்தால் தப்பி செல்ல வேண்டாம். உலகம் சொல்வதை கேள், ஆனால் உலகம் சொல்வதற்காக உன் பாதையை மாற்ற வேண்டியதில்லை. கஷ்டம் வந்தால் ரணமாக நடந்து விடாதே, அதை எதிர்த்து நில். கஷ்டம் என்பது வீழ்ச்சி அல்ல, அது ஒரு புது புத்துணர்வுக்கான பயிற்சி. வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறதோ அதை ஏற்றுக்கொள். நீ எதை உருவாக்க முடிகிறதோ அதில் பெருமையும் கொள். யதார்த்தமான பாதையில் நடந்தால் வெற்றி தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் அந்த வெற்றி நிலையானதாக இருக்கும். உன்னை விட முன்னே சென்றவர்கள் உன்னை இழுத்து செல்ல மாட்டார்கள். நீ ஏன் நடந்தால் அவர்கள் திரும்பி பார்க்க தொடங்குவார்கள். யாரையும் குறை சொல்வதை நிறுத்து. உன் தோல்விகளுக்கு சமூகத்தை குறை சொல்லாதே, உன் சூழலை குறை சொல்லாதே, குடும்பத்தையோ அதிர்ஷ்டத்தையோ முன்னாள் நினைவுகளையோ குற்றவாளியாக காட்டாதே. உன் வாழ்க்கைக்கு முடிவு செய்வது நீ. தயார் என்றால் மாற்றம் நடக்கும், தள்ளி போட்டு வாழ்ந்தால் அதே நிலை தொடரும். என் வாழ்க்கைக்கு உரிமையாளன் நான் என்று முதலில் நீ முடிவு செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள், நம்பிக்கையை உயர்த்தி வை, பொறுமையை தோழனாக்கு, முயற்சியை ஆயுதமாக கொள். அதற்கு பிறகு என்ன நடக்கின்றது என்று பார். உன் வாழ்க்கை உன்னை மாற்றாது, நீ வாழ்க்கையை மாற்றத் தொடங்குவாய். உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி செல்கின்றது என்று தெரியாமல் இருக்கின்றாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி செல்கின்றது என்று உணர்ந்து கொள்வாய். உன் இலக்கு எது என்பதில் உனக்கே ஒரு சில சந்தேகங்கள் இருந்தது, சரியா தவறா என்ற குழப்பம் இருந்தது. ஆனால் இனிமேல் எந்த குழப்பமும் இல்லாமல் உன் இலக்கை நீ எட்டி பிடிப்பாய்.
உன் வாழ்க்கையை யாரும் மாற்ற மாட்டார்கள். நீயே எழுந்து நிற்க வேண்டும். வாழ்க்கை உன்னிடம் நியாயமாக நடக்கவில்லை என்ற உணர்வு உனக்குள் இருக்கிறதா? அது உண்மைதான். உலகம் முழுவதும் உனக்கான தாலாட்டு பாடல் பாடப்போவது இல்லை. பல பேருக்கு நீ விழுந்தால் சந்தோஷம், வென்றால் பொறாமை, முன்னேறினால் குறை சொல்லும். அந்த உண்மையையும் ஏற்றுக்கொள். அதிலிருந்து பலத்தை எடுத்துக்கொள். நீ ஏன் விழுந்தாய் என்பதை விசாரிப்பதை விட இப்பொழுது எப்படி எழுவாய் என்பதை தீர்மானிக்க நேரம் வந்திருக்கின்றது. உண்மையான வாழ்க்கையின் கணக்குப்படி யாரும் உன் தோல்வியால் பாதிக்கப்பட மாட்டார்கள். யாரும் உன் உணர்வுகளுக்காக நிமிர்ந்து நிற்க மாட்டார்கள். யாரும் உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க மாட்டார்கள். யாரும் உன் கனவுகளை பாதுகாக்க மாட்டார்கள். இந்த உண்மை உன்னை காயப்படுத்ததான் செய்யும். ஆனால் இதை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னால் முன்னேற முடியும். உன்னை யாரும் உயர்த்தி கொண்டு செல்ல முன்வருவது இல்லை. நீ செல்லும் உயரத்தை பார்த்து அவர்கள்தான் திரும்பி பார்க்க போகிறார்கள். யாருக்காகவும் காத்திருக்காதே, யாரையும் நம்பிக்கையில் தள்ளாதே, யாரையும் காரணம் காட்டாதே. பழைய சிந்தனைகளையெல்லாம் புதிய சிந்தனையாக மாற்று. யாராவது உதவுவார்களா என்ற பழைய சிந்தனையை ஏன் நானே தொடங்கக்கூடாது என்று யோசனை செய். அதிர்ஷ்டம் இல்லையே என்ற பழைய சிந்தனையை அதிர்ஷ்டத்தை என்னால் உருவாக்க முயற்சி செய்ய முடியும் என்று நினை. எனக்கு யாருமே இல்லை என்ற பழைய சிந்தனையை விடுத்து என்னை நான் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறேன் என்று நினை. தோல்வி வந்தது என்ற பழைய சிந்தனையை விடுத்து அடுத்து சுற்றுக்கு அனுபவம் கிடைத்திருக்கிறது என்று நினை. அழுதால் வாழ்க்கை மாறாது, முடிவு எடுத்தால் வாழ்க்கை மாற்றப்படும். பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நான் என்ன செய்கிறேன் என்பதில்தான் நீ உன்னை நீ அறியப்படுவாய். வெற்றி பெற விரும்பினால் முதலில் மனசு பாதிக்கப்படாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் அமைதியை பாதுகாப்பதுதான் உன் முதல் வெற்றி. அடிக்கடி தவறும், அது சரி. ஆனால் அதே தவறு மீண்டும் நடந்தால் அது தவறல்ல, அது முடிவாக இருக்க வேண்டும். தோல்வி என்பது தோல்வி அல்ல, பகுதி நேர பயிற்சி. போராட்டத்தை நிறுத்துவதுதான் முழு நேர தோல்வி. நிற்கும் பயம் உன்னை பிடித்துவிடும். தொடங்கும் தைரியம் உன்னை முன்னேற்றும். தொடர்கின்ற பொறுமை உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். இதில் ஒன்றை இழந்தால் கூட பயணம் நின்றுவிடும். மூன்றும் சேர்ந்து நடக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை ஒரு உயரத்திற்கு செல்லும். இனி யாரையும் குறை சொல்ல மாட்டேன் என்று முடிவு செய். யாருக்காகவும் காத்திருக்க மாட்டேன் என்று முடிவு செய். இனி என்னை நான் ஏமாற்ற மாட்டேன் என்று முடிவு செய். வாழ்க்கை மாறுவதற்கான அடையாளம் இதுதான். காது பேசும் வார்த்தைகள் விட உள்ளம் எழுந்து நிற்கின்ற தீர்மானம்தான் வெற்றிக்கு உதவும். உன்னுடைய இதயத்தில் நான் இருப்பதால் எல்லா நன்மைகளையும் உனக்கு உடனுக்குடன் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். யாரும் இல்லை என்று எண்ணாமல் இந்த கணபதி நான் இருக்கின்றேன் என்று நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் செய். மனதில் உறுதியோடு செய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செய். காத்திருப்பதை நிறுத்து, நடந்தேறு. கணபதி உன்னோடு இருக்கின்றேன் என்று நம்பிக்கை கொள். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சோதனைகள் கைவிட சொல்ல அல்ல, உன் இதயத்திலிருந்தும் உன் பயத்திலிருந்தும் உன் பலவீனத்திலிருந்தும் நீ வெளியே வர சொல்லுகின்ற அழைப்புதான் அது.
என்னுடைய வாக்கு சொல்வது கதைகளால் நிரம்பிய வாக்கல்ல, துணிவால் நிறைந்த உண்மை. உன்னை மாற்ற உனக்கே சக்தியை கொடுத்திருக்கிறேன். அதை பயன்படுத்துவதற்கான முடிவை நான் அல்ல, நீதான் எடுக்க வேண்டும். மெதுவாக நடந்தால் கூட சிலர் சிரிக்கலாம். நீ முன்னேறாமல் முயன்றால் சிலர் பேசலாம். அதனால் உன் பயணம் நிற்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் உனக்கு இருப்பது கூட்டம் அல்ல, கீழ்த்தாமரையை துளைத்து பிறக்கக்கூடிய உயர்வு. அதை இப்பொழுது இந்த விநாயகன் உன்னுடைய உள்ளத்தில் வைக்கிறேன். பிறரை மாற்றப் போகாதே, நிலைமையை சபிக்காதே, உன் திறனை குறைத்து கொள்வது தவறு. எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்ற மதி அறிவை வளர்த்து கொண்டு உனக்கான கதவுகள் திறக்கும் என்று உனக்கான பாதையில் நீ நட. அப்படி நடக்கும் பொழுது எல்லா முன்னேற்றமும் உன் வழியில் வரும். பயத்தை தள்ளிவிட்டு முயற்சியை தொடங்கு. சந்தேகத்தை தள்ளிவிட்டு நம்பிக்கையை தொடங்கு. காத்திருப்பை தள்ளிவிட்டு பயணத்தை தொடங்கு. பகை வந்தால் போராட கற்றுக்கொள்கிறாய். பயம் வந்தால் நின்று யோசிக்க கற்றுக்கொள்கிறாய். வாழ்க்கை காயப்படுத்தினால் கத்தி கொடு. மனதை உடைக்காமல் முன்னேறும் துணிவை அது கொடுக்கும். பிறர் உதவி தராவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய துணை இருக்கின்றது என்று நினைத்தால் போதும். உன் கண்களில் இனி பயம் இருக்காது. உன்னுடைய உள்ளத்தில் நான் இருப்பேன். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் இனிமேல் நான் செய்து கொடுப்பேன். நாளை பார்ப்பேன் என்ற வார்த்தையை விட்டுவிட்டு இன்றே தொடங்குகிறேன் என்று ஒரு துணிச்சலோடு நீ வாழும் பட்சத்தில் எல்லா இன்பங்களும் உன்னை வந்து சேரும். ஒவ்வொரு நன்மையாக இனி நடக்கத் தொடங்கும். நல்லது நடக்கும்.